காங்கிரஸை பொறுத்தவரையிலும் சில நகர்வுகள் காங்கிரஸ்ல அது சரியான நகர்வா அப்படின்னு எனக்கு தெரியல. எதிர்த்தரப்பு மனிதன் அவரு இப்பதான் வந்து இறங்கி நிக்கிறாரு. நீங்க அவர்கிட்ட போய் நீங்க போன்ல பேசுறீங்க அப்படிங்கிறது வந்து கூட்டணியில உள்ள நெருக்கடி தான் கண்டிப்பா. அப்ப அது ஒரு ராங் மூவ். நாம வந்து பாஜகவினுடைய கை, பாஜகவினுடைய நெருக்குதலை வந்து நாம குறைன்னு சொல்லல. ஆனா கடைசி நேரம் வரலும் ஏன் உங்களால ஒரு சுமூகமான ஒரு சீட் ஷேரிங்க பண்ண முடியல? இப்படி வந்து கூட்டணிக்கு வருகிறவர்களை எல்லாம் திமுகவால் சேர்த்து கொள்ள முடியாதோ, அதே மாதிரி இருக்கிறவர்களுக்கெல்லாம் பழையபடியே பகிர்ந்து கொடுப்பதும் கொஞ்சம் சிரமம் தான். காங்கிரசுக்கு இந்த ஒரு பெரிய, அதாவது ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு வகையான இந்த பீகார் தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மிதப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா அது வந்து காங்கிரசின் தேசிய தலைமைக்கெல்லாம் கிடையாது, இங்க ரீஜனல்ல இருந்த சில நபர்களுக்கு அவங்க வந்து இந்த கூட்டணி எல்லாம் தூக்கி வீசி அசால்ட்டா பேசினாங்க. ஒட்டுண்ணி தனித்து இயங்குவது இதெல்லாம் அவரவர் கையில இருக்குது. ஏன் நீங்க விஜய் கூட நிக்கணும்? எந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து திமுகவை குறித்து, திமுக கூட்டணி குறித்து அல்லது கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் ஒண்ணு சொல்றீங்க இல்லையா, விஜய் கூட போகலாம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கங்க.
தேர்தல் அரசியல் தற்போது சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்க ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக 3 பொது தேர்தல்களில் திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு, இன்டாக்டா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம்.
இப்போ இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலோட 4வது பொது தேர்தல் இந்த கூட்டணி தொடர்கிறது.
ம்.
இப்போ இந்த டிசம்பர் பிகினிங்ல தான் இருக்கும்.
ம்.
இன்னும் 4 மாதங்கள் மேல இருக்கு தேர்தலுக்கு. இப்பவே காங்கிரஸ் கட்சி முதல் ஆளா போய் தன்னுடைய இந்த குழுவோடு மாண்பு முதலமைச்சர் அவர்களே அறிவாலயத்திலே நேற்று தினம் சந்தித்து இந்த மாதிரி ஆலோசனை செஞ்சிருக்காங்க சீட் ஷேரிங் சம்பந்தமாக.
ம்.
காங்கிரஸ் வட்டாரங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் 50 சீட்டுகள் வரை நாங்கள் கேட்டிருக்கிறோம், குறைந்தது 40வது எங்களுக்கு இல்லாவிட்டால் இந்த தேர்தலில் எங்களால் திமுக கூட்டணியில் தொடர முடியாத சூழ்நிலை கூட ஏற்படலாம் என்றெல்லாம் கூட கூறுகிறார்கள்.
ம். ம்.
திமுக கூட்டணியில மத்த எந்த கட்சிகளும் இப்போதைக்கு சீட்டுலாம் இல்ல, எஸ்ஐஆர் இருக்கு, பிஜேபி எதிர்ப்புன்னு இருக்கிறாங்க. காங்கிரஸ் மட்டும் ஏன் சார் இவ்வளவு அவசரப்பட்டு வந்திருக்கு?
காங்கிரஸை பொறுத்தவரையிலும் சில நகர்வுகள் காங்கிரஸ்ல அது சரியான நகர்வா அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது அதுக்கு அவங்க வந்து சில காரணங்களை சொல்றாங்க. இந்த கரூர் சம்பவத்தின் போது விஜய்க்கு போன் பண்ணி ஆறுதல் கூறினார் ராகுல் காந்தி அப்படிங்கிற அந்த செய்தி வந்து அது திமுக தலைமைக்கு கேட்டுக்கிட்டு தான் அதை செஞ்சாருன்னு சொல்லி பின்னாடி காங்கிரஸ்காரர்கள் சொல்லிக்கிட்டாங்களே தவிர அது ஒரு திமுக காரராகவோ அல்லது திமுக காரர்களுக்கோ அல்லது வேற யாருக்குமோ கூட அது ஒரு ஓப்பான ஒரு செய்தியாக இருக்காது. என்னன்னா ஒரு எதிர்த்தரப்பு மனிதன் அவரு இப்பதான் வந்து இறங்கி நிக்கிறாரு, நீங்க அவர்கிட்ட போய் நீங்க போன்ல பேசுறீங்க அப்படிங்கிறது வந்து கூட்டணியில உள்ள நெருக்கடி தான் கண்டிப்பா. அப்ப அது ஒரு ராங் மூவ். அதுக்கு என்ன காரணம் சொல்லிக்கிட்டாலும் சரி, அதை வந்து நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது அதை நம்ம ஏற்றுக்கிட முடியாது. இன்னொன்னு, இவர்களை பொறுத்தவரையில, அதாவது காங்கிரஸை பொறுத்தவரையிலும் பீகார் தேர்தல் வந்து ஒரு பெரிய பின்னடைவு. பெரிய பின்னடைவுன்னா மிகப்பெரிய அடி. அதுல அதுக்கு காரணம் பல காரணங்கள் இருந்தது. நாம வந்து பாஜகவினுடைய கை, பாஜகவினுடைய நெருக்குதலை வந்து நாம குறைன்னு சொல்லல. ஆனா கடைசி நேரம் வரலும் ஏன் உங்களால ஒரு சுமூகமான ஒரு சீட் ஷேரிங்க பண்ண முடியல? காங்கிரஸோ அல்லது தேஜஸ்வி யாதவனுடைய கட்சியோ ஏன் உங்களால் இதை வந்து ஷேர் பண்ணிக்கிட முடியல அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்குது. இப்ப நீங்க எவ்வளவுதான் ஒரு கூட்டணிக்கோ இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் யாரோ ஒருத்தர் உள்ளூர நினைத்தாலும் கூட நீங்க ஸ்ட்ராங்கா இல்லாத பட்சத்துல ஒருபோதும் மக்கள் உங்க மேல அப்படியே வந்து நீங்க ஒன்னாயிரணும்னு நினைச்சுலாம் ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. அப்போ உங்களை நம்பகத்தன்மையை நீங்க உருவாக்கணும். அப்படிப்பட்ட நம்பகத்தன்மையை கடைசி நேரத்தில் இழுத்தடிப்பு செய்வதெல்லாம் ஒரு தப்பு. ஒருவேளை அந்த கடைசி நேரத்துல பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக இப்பவே அதுல ஒரு அனுபவம் பட்டுட்டு இருக்கோம்ல, அதனால கூடுதலா குறைவும் நீங்க வந்து சொல்றது கூடுதல் அதிகமாக 50 சீட்டு வேணுங்கிறது 50ஓ 25ஓ ஏற்கனவே வாங்கியதோ உத்தரவாதமாக பேசி முடித்து விடுவது அப்படிங்கிற அந்த இடத்துக்கு அந்த காரணத்துக்காக இப்ப பேசப்படுகிறது. ஏன்னா இப்ப எல்லா கட்சியுமே என்ன சொல்லுது, நாங்க வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. உங்களுக்கு நீங்க வளர்ந்துருக்கீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதே மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் கட்சியை வளர்ந்திருக்கிறோம் அல்லது வளர வேண்டும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? இப்ப ஜெயலலிதா பாருங்க, 2011ல கூட்டணி அமைச்சாரு, 2016ல கூட்டணி அவரு விஜயகாந்தே ஆரம்பத்துல இருந்தே அவர் நெக்லெக்ட் பண்றாரு. ஏன் பண்றாரு? இந்த ஷேரை இந்த சீட்டை நம்ம கொடுக்க கூடாது, நம்ம கட்சி அங்க தூக்கிட்டு போயிடணும், ஏன்னா நம்ம ஆட்சியில இருக்கிறோம். இப்போ ஜெயலலிதா மாதிரி அந்த எடுத்தோம் கவிழ்த்தோம்னு ஒரு கூட்டணியை முறித்துக் கொள்கிற அந்த நோக்கம் திமுகவுக்கு கிடையாதுதான். ஆனா அது அதன் அளவில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சீட்டுகளை எடுத்துக்கணும்னு ஆசைப்படுமா படாத? இப்ப 200 சீட்டுகள் நாங்கள் கூட்டணி வெல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னா தாங்கள் தனித்து ஆட்சி அமைக்க வேண்டும், ஒரு தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கணும். அப்ப அதிக சீட்டுகளை நிற்கணும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருக்குது. அதனால எல்லோரையும் எப்படி வந்து கூட்டணிக்கு வருகிறவர்களை எல்லாம் திமுகவால் சேர்த்து கொள்ள முடியாதோ அதே மாதிரி இருக்கிறவர்களுக்கெல்லாம் பழையபடியே பகிர்ந்து கொடுப்பதும் கொஞ்சம் சிரமம் தான். அப்போ ஒரு கட்சிக்கு ஏற்கனவே கொடுத்த சீட்டுகளே வாங்குகிறது தன்னுடைய பேர வலிமையில தான் இருக்குது. அப்ப நான் இருக்க மாட்டேன் இருப்பேன் அப்படின்னு இழுத்து இழுத்து இழுத்தடித்து போக்கு காட்ட வேண்டிய தேவை இருக்குது. நாம இதைத்தான் வந்து விசிக இடையில பேசும்போதும் பார்த்தோம். அவங்க 50 சீட்டு கேட்டாங்கன்னு சொல்லி முன்னாடி கேட்டீங்க, சொன்னீங்க. இது எல்லாமும் எதற்கு அப்படின்னா கூடுவது அதிக சீட்டு வேணுங்கிறது இல்ல, இருந்த சீட்டை குறைந்து விடக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் இருக்குது. ஆனா இது எல்லாமே வந்து இப்ப இதுல வந்து காங்கிரஸுக்கு இந்த ஒரு பெரிய, அதாவது ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு வகையான இந்த பீகார் தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மிதப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா அது வந்து தேசிய காங்கிரசின் தேசிய தலைமைக்கெல்லாம் கிடையாது, இங்க ரீஜனல்ல இருந்த சில நபர்களுக்கு அவங்க வந்து இந்த கூட்டணி எல்லாம் தூக்கி வீசி அசால்ட்டா பேசினாங்க, ஒரு வகையான புது உள்ளுணர்ச்சியோடு. அது இந்த கூட்டணியை கொஞ்சம் வலுவிழக்க செஞ்சது. அந்த வார்த்தைகள், அந்த பேச்சுக்கள், அந்த ட்வீட்டுகள் எல்லாமே சமூக வலைதள இயக்கங்கள் எல்லாம் இன்னைக்கு அவங்க எல்லாம் கொஞ்சம் அடங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு காங்கிரஸ் பின்வாங்கி இருக்கிறது. இப்போ மறுபடியும் அந்த ஹோல்ட, அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக முன்கூட்டியே இவர்கள் பேசியிருக்கிறார்கள். இனிமேலும் தேவையற்ற சச்சரவுகள், அதாவது காங்கிரஸ் அங்க போகுது இங்க போகுதுன்னு யாரும் கவலைப்படாது, அதாவது இழுக்க வேண்டியதில்லை, இப்பவுமே பேசி நாம ஒரு முடிவுக்கு வருவோங்கிறதுக்காக சீக்கிரம் போயிருக்காங்க அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டியது.
சார், இப்போ இந்த பேச்சுவார்த்தையை முதல் கட்சியாக காங்கிரஸ் கட்சி இவ்வளவு மும்முரம் காட்டுகிறது என்று சொன்னால், அவர்கள் திமுக கூட்டணியில் ஒரு நிறைவான ஒரு தன்மையோடு அவர்கள் இல்லை என்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுகிறது. நீங்கள் சொன்னது போல பீகார் தேர்தல் முன்பு வரை மாணிக்கம் தாக்கூர் போன்றவர்கள் எல்லாம் எங்களை முறையான வகையில் நீங்கள் அரவணைக்கவில்லை என்று சொன்னால் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய நிலை உங்களுக்கு ஏற்படும், நீங்கள் முன்னாள் முதல்வர் ஆகிவிடுவீர்கள் என்றெல்லாம் வந்து திமுகவை பார்த்து நேரடியாக கூறியதை பார்த்தோம். அம்மையார் ஜோதிமணி என்ன கூறுகிறார்? விஜய் எங்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயமானவர், அவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்களோடு 2010 போதே சந்தித்து எங்கள் கட்சிக்கு வருவதாக இருந்தார். கார்த்திக் சிதம்பரம் ஒரு படி மேலே போய் எங்கள் கட்சியில் அவர் இளைஞரணி தலைவராக வருவதற்கு கூட அவர் இருந்தார் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அப்போ விஜய்ங்கிற ஒரு ஆப்ஷன் நமக்கு இருக்கு, அவர் ஒரு நல்ல கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு ஆளு, அவர்கிட்ட கூட நம்ம அவர் நல்ல ஒரு பக்காவான ஆப்ஷன் இருக்கு, திமுகவை வந்து நம்ம ஒட்டுண்ணியா தான் இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களா இதன் மூலியமாக காங்கிரஸ் கட்சி?
ஒட்டுண்ணி தனித்து இயங்குவது இதெல்லாம் அவரவர் கையில இருக்குது. ஏன் நீங்க விஜய் கூட நிக்கணும்? எந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து திமுகவை குறித்து, திமுக கூட்டணி குறித்து அல்லது கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் ஒண்ணு சொல்றீங்க இல்லையா, விஜய் கூட போகலாம். விஜய் கூட போனா இப்போ நான் என்ன கேக்குறேன், இது வந்து நான் வந்து எந்த இதுக்கும் சொல்லல.
திமுக ஒருவரோடு சாய்ந்துதான் சேர்ந்து கூட்டணி அமைத்துத்தான் எப்படி ஆட்சி அமைக்க முடியும்னு ஒரு நிலைமை இருக்குதோ, எப்படி திமுகவுக்கு கூட்டணி முக்கியமோ அதே மாதிரிதான் கூட்டணி கட்சிகளுக்கும். இப்போ நீங்க உங்களுக்கு ஒரு வேளை நாங்க வந்து தனித்தா நிக்க முடியும், எங்களுக்கு ஒரு தனிப்பெரும்பான்மை கட்சியாக வேண்டும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும்? விஜய் கூடயா போகணும். அதுவும் அவங்களுடைய லட்சியம். நீங்க தனிப்பெரும்பான்மை தானே அமைக்கணும். நீங்க தனித்து 234ல நிக்கணும். உங்களுடைய அந்தந்த பேஸ் அப்படியெல்லாம் வளர்த்துக்கிட்டு போகணும். நான் எந்த கட்சிக்குன்னு சொல்லுறேன், நான் வந்து காங்கிரஸ்ன்னு சொல்லல, எந்த கட்சியா இருந்தாலும் 234 தொகுதியில அப்படியே வளர்த்துட்டு போகணும் இல்லையா? அப்போ ஏன் காங்கிரஸ் திமுகவுடன் நிற்கிறது? காங்கிரஸை வீழ்த்திய வரலாறு கொண்ட திமுகவோட ஏன் காங்கிரஸ் நிற்க வேண்டி இருக்குன்னா, ரெண்டு பேருக்கும் ஒரு மியூச்சுவலான தேவை இருக்குது, வெற்றி. அப்ப அதே தான் அங்க விஜய்கிட்டையும். விஜய்கிட்ட போனா அங்க அள்ளிடலாம் அப்படின்னு சொன்னா போன முறை கமலஹாசன் அள்ளிட முடியும். அதுதானே அவரு கூப்பிட தானே செஞ்சாரு, அதுதான் நடந்துச்சு சரியா? அதனால நாம கமலஹாசனை இழிவுபடுத்தல, அவரவருக்கு பொசிஷன் இருக்கலாங்க. நீங்க யாருங்க எங்களுக்கு அதிகமா அள்ளி கொடுக்கறது? அதுதானே திருமாவளவன் ரெண்டாவது கேட்டாரு, எப்போ குடுக்கறதே குடுக்கற, எதுக்கு நீ என்னைய துணை முதல்வர் கேட்கிற, என்னைய முதல்வரே ஆக்கு அப்படிலாம் சொன்னார் இல்லையா? அப்ப உங்களுக்கு கொஞ்சமாவது அப்ப குடுக்குற, நீ வந்து தாராள பிரபு, நான் முதல்வர் நீங்க துணை முதல்வர், எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு. நேத்து வந்து விஜய் முதல்வரா, திருமா துணை முதல்வரா? இதெல்லாம் வந்து உங்க அப்ப என்னன்னா நீங்களே எவ்வளவு பெரிய பிறக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணையாரா பிறந்தவரு. திமுக பண்ணையார் கட்சி, அது பண்ணையார்த்தனமா பேசணும்னு சொல்ற ஆதவ அர்ஜுனா உள்ளுணர்வுடைய எப்படி பண்ணையார்த்தனமா பேசுறாங்க, அதான் சொல்றேன். அப்போ இவர்கள் எல்லாம் இதுவரைக்கும் வெற்றியையோ வெற்றியின் வாசத்தையோ துளியளவும் மோந்து பார்க்காத ஒரு கூட்டம். வெறுமனே ஒரு 2 3 4ன்னு சொல்லிட்டு கணக்கு போட்டுட்டு ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து காங்கிரஸ் அங்க போகுது இங்க போகுதுன்னு சொன்னா சொல்லுகிறவர்கள் காங்கிரசுக்கு அழிவு தேடி கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கறது என்னுடைய கருத்து.
சார், எனக்கு இறுதியான ஒரே ஒரு கருத்து சார். இப்போ இன்டாக்டா கூட்டணி வந்து தொடர்ந்துட்டு இருந்தாலும், இந்த தேர்தல்ல எல்லாராலும் பல பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள்லாம் முக்கியமா இந்த தேர்தல் வந்து லாஸ்ட் 3 தேர்தல் மாதிரி இருக்காது. டஃப் பார்கெனிங் இருக்கும். சீட்டு கடந்த முறை மாதிரி விசிகா, கம்யூனிஸ்ட், மதிமுகலாம் வந்து 6-6 வாங்க மாட்டாங்க. ஒரு சீட்லாம் நின்றாங்க சில பேரு. சில பேர் பலரும் வந்து உதயசூரியன் சின்னத்துல நின்றாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் தனி சின்னம் கொடுக்க வேண்டியது வரும். இப்ப இந்த தனி சின்னம் விவகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா பலருமே தங்களுடைய அங்கீகாரத்தை கூட இழந்திருந்தாங்க பல கட்சிகள். அப்போ இவ்வளவு நெருக்கடிகள் இருக்கு. நிச்சயமாக திமுக இந்த முறை குறைஞ்சது கூடுதலாக 25 சீட்டு வந்து முன்பை விட அதிகமாக பகிர வேண்டும். அதுவும் உதயசூரியன் கூட அவர்கள் நிற்க மாட்டார்கள், அவர்களுடைய தனி சின்னத்தில் நிற்க வேண்டும் என்று கூறுவார்கள். அப்போ இது சீட் ஷேரிங்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருக்குன்னு சொல்றாங்களே, கடந்து போக முடியாதுன்னு சொல்றாங்களே.
இல்ல கண்டிப்பா இது வந்து அதாவது எப்படின்னா எல்லா கட்சிகளுக்குமே சீட் ஷேரிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம் தாங்க. எல்லா கூட்டணிக்குமே. இது வந்து திமுக கூட்டணிக்கு எளிமையான விஷயம், பாஜக கூட்டணிக்கு ரொம்ப சூப்பரான விஷயம். அதெல்லாம் நினைச்சா அமித்ஷா உட்கார்ந்து ஒரு மணி நேரத்துல முடிச்சாரு அப்படிலாம் நடக்குதானே. அமித்ஷா உலகத்தை ஆட்டி படைக்கிறாரு. தமிழ்நாட்டுல எடப்பாடி அவரால் ஹேண்டில் பண்ண முடியல, அண்ணாமலை அவரால் பிடிச்சு நிறுத்த முடியல, யாரையுமே அவர்களால கட்டுப்படுத்த முடியல. அது அங்கங்க ஓடிட்டு இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்னா, உங்களால் ஒரு கூட்டணி அமைப்பதுங்கிறது அவ்வளவு ஒண்ணும் சாதாரணமான விஷயம் இல்ல. அதே மாதிரி ஒவ்வொருவருக்கும் பசி அதிகமாகவும் தேவை அதிகமாகவும் இருக்குது. எனக்கு நான் போன முறை 6 கொடுத்தீங்களா, நீங்க 8 கொடுங்கன்னு கேட்கறதுக்கோ, இல்லைன்னா 15 20 கொடுங்கன்னு கேட்கறதுக்கோ, 25 வாங்கினவங்க 50 கொடுங்கன்னு கேட்கறதுக்கு எல்லாம் கொடுத்தது ரைட்டு. எல்லாத்தையும் பங்கு போட்டு கொடுத்து திமுக என்ன பண்ணணும்?
மொத்தம் 234 தானே இருக்கு.
ஆமா. அப்போ இந்த அதாவது கேட்பது அவரவர் உரிமை. நான் தான் போன முறையே சொன்னேன், முன்னாடியே சொன்னது அதுதான். கேட்பது அவரவர் உரிமை, இருப்பதை எப்படி பகிர்ந்து கொடுக்கணும். இது வீட்டுல குடும்பத்துல நடக்கிறது தான். நான் இப்ப வளர்ந்தப்ப எனக்கு எக்ஸ்ட்ரா தாங்கன்னு சொல்றது இருக்குது. வீட்டுல எவ்வளவு சாப்பாடு இருக்குது அல்லது எவ்வளவு உணவு இருக்குங்கிறத பொறுத்து தான். அதுல நாம யாரை எதுக்கு யாருக்கு எவ்வளவு பகிர்ந்து கொடுக்க போகிறோம். இதுல உடன்பாடு இருந்தா இருக்க போறாங்க, உடன்பாடு இல்லைன்னா போக போறாங்க. ஆனா நான் சொல்றேன், இந்த கூட்டணி வலுவாக கட்டாயம் இதே மாதிரி தொடரும். இதுல மாற்றுக்கிறது கிடையாது. இது என்னுடைய உள்ளுணர்வு மற்றும் இந்த கூட்டணிக்கு இருக்கக்கூடிய இலக்கு. வெறுமனே பங்கு போடுவது மட்டுமல்ல, இந்த குடும்பம் ஏன் குடும்பமாக இருக்க வேண்டும், ஏன் இந்த கூட்டணி கூட்டணியா இருக்கணும் அப்படின்னா, அங்கே ஒரு சதிகார கூட்டம் இருக்குது, அதை வீழ்த்த வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. நான் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிய திருமாவளவன் மேல இருக்குது, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காங்கிரஸ் மேல இருக்குது. காங்கிரஸுக்கு வெறுமனே இங்க இருக்கக்கூடிய 25 சீட் தான் பிரச்சனையா? அதுக்கு 40 சீட்டை முழுவதுமாக ஜெயிச்சு கொடுத்த ஒரு கட்சிங்க நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக. இந்த கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணி நீங்க இந்தியாவில எங்கேயா காட்டுங்க. நான் என்ன சொல்றேன், இந்த இவர்கள் இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் கூட எந்த எதுவுமே இல்லாம பேசுற, உண்மையிலே சொல்றதா இருந்தா பண்ணையாரின் வாரிசுகள். ஏன்னா காங்கிரஸ் கட்சி தான் உண்மையான உண்மை அது வேண்டாம் வேண்டாம்.
வெளிப்படையா சொல்லாம பேரோட.
உண்மையிலே காங்கிரஸ் கட்சி தான் பண்ணையார் கட்சி. அதை மீட்டு எடுத்து மாற்றி வந்ததான் திமுக. இன்னைக்கு திமுக அந்த பண்ணையார் இடத்துக்கு வந்திருக்கு. பண்ணையார் தானே வராம இருக்காது. ஒரு சீட்டுக்கு போய் உட்கார்ந்தீங்கன்னா சீட்டுக்குன்னு இருக்கக்கூடிய குணம் இருக்கும். நான் எல்லாம் யோக்கியத்துல கரெக்டா நடக்குங்க, சூப்பருங்க, தேவ தூதர்கள் வந்துட்டாங்க திமுக அப்படி சொல்லல. ஆனா பழைய நினைப்புடா பேராண்டி அப்படின்னு மஞ்ச குளிச்ச கிழவி மாதிரி பழைய நினைப்போடு காங்கிரஸ் இருக்கக்கூடாது.
அதை நீங்க போட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு, நான் என்ன சொல்றேன்னா குறிப்பிட்ட யார் பேசுகிறீர்களோ அது உங்களுக்கு தான் நஷ்டம். ஏன்னா தேசிய தலைமை அதை அனுமதிக்காது. ஏன்னா அவர்களுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஜெயிக்கணும், அதுதானே இலக்கு. காங்கிரஸுக்கு என்னங்க தேவை? அது இந்தியாவை ஆளணுங்கிறது இலக்கா, தமிழ்நாட்டை ஆளணுங்கிறது இலக்கா?
இந்தியாவை ஆள வேண்டும் என்பதுதான்.
இங்க இருக்க ஒருவேளை உங்களுக்கு காங்கிரஸ்காரர்களுக்கு நான் இப்ப பகிரங்கமா பேசுறேன், நீங்க எந்த தலைவர் எந்த பேரை வேணாலும் சொல்லுங்க, நான் பேரை சொல்லல. உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் ஒரு தலைவரை உருவாக்குங்கள், அப்புறம் பேசுங்க. தமிழ்நாட்டுல நாங்க காங்கிரஸை தூக்கி நிறுத்த போறோம்ட்டு. அதை நீங்க தலைவரை உருவாக்கி அப்படிப்பட்ட ஒரு தலைவரை முகிழ் தெளித்து தூக்கிட்டு வந்துட்டீங்கன்னா நீங்க மத்த திமுகவோட நிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதனால பேரம் பேசுவதுல நீங்க பேசுறதெல்லாம் வந்து அர்த்தம் பண்றது. அது நேரா மேல இருந்து ஒரு ஆர்டர் வரும், அந்த ஆர்டர் அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. அது கண்டிப்பாக இந்த கூட்டணியை இன்னும் இன்டாக்ட் ஆக்கும். இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு அது கூடுதலாக வலு சேர்க்கும். அவ்வளவுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.